பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 34-36 வரை. அதற்கு இயேசு, பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் அடிமைக்கு நிலையான இடம் இல்லை, மகனுக்கு அங்கு என்றென்றும் இடம் உண்டு. மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலே விடுதலை பெற்றவர்களாயிருப்பீர்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து வணங்கி உமைக்கு ஸ்தோத்திரம் செய்கிறோம் சுவாமி. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நீர் எங்களை தட்டி எழுப்பி எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி பலவீனங்களை அப்புறப்படுத்தி பாதுகாப்போடு வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. புதியதொரு நாளையும் புதிய வாழ்க்கையும் எங்களுக்கு அமைத்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே உம்மை சார்ந்திருக்க உமது ஆற்றலினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி. அருள் தரும் வார்த்தையை கொடுப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உமது வார்த்தையின்படி வாழவும் உமது வார்த்தைகளை கடைபிடித்து எப்பொழுதும் உம்மை போற்றி புகழக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அநேக பிள்ளைகள் இந்த கத்தோலிக்க காணொலியில் இணைந்து என் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அனுதினமும் பெற்றுக்கொண்டு இருப்பதை ஆண்டவரே எங்களால் பார்க்க முடிகின்றது. அநேக பேரை சாட்சியாய் நிறுத்தியிருப்பதற்காக உமக்கு நன்றி. உள்ள சுகத்தை கொடுத்திருக்கின்றீர், மன காயத்தை எடுத்து ஆற்றி இருக்கின்றீர், உள்மன காயத்தை அப்புறப்படுத்தி இருக்கின்றீர், கேன்சர் நோயை குணமாக்கி இருக்கின்றீர். ஆண்டவரே, பல வகையான பொல்லாப்பான நோய்களினால் வதைக்கப்பட்ட பொழுதும் அந்த நோய்களில் இருந்து விடுதலை கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, குடும்பத்தில் சமாதானம் இல்லையே, குடும்பத்தில் கஷ்டம் இருக்கின்றதே, வேதனையோடு என்னுடைய வாழ்க்கை கடந்து செல்கிறதே என்று எண்ணம் கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் உடன்பட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தேற்றி இருக்கின்றீர் உமது வார்த்தையின்படி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த உபவாச நாட்களிலே எங்களுடைய உள்ளத்திலே மிகுந்த மன தைரியத்தை கொடுத்து இருக்கின்றீர். ஒவ்வொரு நிமிடமும் உமது பாதுகாப்பை உணர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்திருக்கின்றீர். அதற்காக உம்மை போற்றி புகழுகிறோம் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே உமது இரக்கத்தை கெஞ்சி மன்றாடி உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். பாவத்தினால் நாங்கள் அகப்பட்டு சாத்தானுடைய கரத்தில் விழுந்து உலக மாயைக்குள் சிற்றின்ப இன்பங்களுக்குள்ளும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே விழுந்து எங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டு இருப்பதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அந்த பாவங்களில் இருந்து எங்களால் வெளியிலே வர மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பதை நீர் அறிவீரே சுவாமி. பாவம் செய்யக்கூடாது என்று நினைத்த பொழுதும் பாவ கறைகள் எங்களை தீமைப்படுத்துகின்றன. பாவங்கள் எங்கள் மீது வேட்கை கொண்டு எங்களை அடக்கி ஆள்வதை எங்களால் பார்க்க முடிகிறது சுவாமி. விபச்சார பழக்கத்திற்கு அடிமையாகி, குடி பழக்கத்திற்கு அடிமையாகி, ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் புகை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி உம்மை தேடாதபடி விசுவாசம் குன்றியவர்களாய் அலைந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காகவும் இந்த நேரத்திலே மன்னிப்பு கேட்டு கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். நீர் இரக்கம் நிறைந்த தெய்வம் அல்லவா, வல்லமை பொருந்திய தெய்வம் அல்லவா. ஒவ்வொரு நாளும் உமது பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு இருப்பதை பார்த்து நீர் அதை பெரும் பூரிப்பு கொள்ளக்கூடிய தெய்வம் அல்லவா. இந்த நேரத்திலும் தகப்பனே எங்களுடைய பாவங்களை மன்னிக்க உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய், உரிமை பேறு பெற்ற பிள்ளைகளாய், உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து எப்பொழுதும் உமது நாம மகிமைப்படும்படியாக இருக்கக்கூடியவர்களாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. யோவான் நற்செய்தி 8வது அதிகாரம் 34வது இறை வார்த்தையில், பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் பாவத்திற்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம். பாவம் செய்து எங்களை அழித்த நாட்கள் உண்டு. பாவம் செய்து செய்து சோர்ந்து போன நாட்கள் உண்டு. இந்த நேரத்திலே அந்த அடிமைத்தனத்தில் இருந்து கல்வாரி பலியினால் எங்களை மீட்டு ரட்சித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக தாய்மார்களும் தந்தைமார்களும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் மன உருக்கத்தோடு ஜெபித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஐயோ, என்னுடைய கணவர் பாவம் செய்து கொண்டு இருக்கிறாரே, என்னுடைய மனைவி தப்பிதங்களை செய்து கொண்டு இருக்கிறாளே, என்னுடைய பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்பது இல்லையே, ஒவ்வொரு நாளும் எங்களை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களே, குடும்பத்தில் அமைதி இல்லையே, சந்தோஷம் இல்லையே, மகிழ்ச்சி இல்லையே, எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் வதைக்கப்படுகிறோமே என்கின்ற எண்ணத்தோடு உமது பொற்பாதம் தேடி வந்து கல்வாரி சிலுவையை சிக்கன பிடித்து கொண்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண் பார்ப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேற்றுவீராக. உமது வார்த்தைகளை அனுப்பி அவர்களை திடப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அபிரகாம் விசுவாசத்தில் நிலைத்திருந்ததை போல இவர்களும் ஒவ்வொருவர் நாளும் விசுவாசத்தில் நிலைத்திருந்து உமது வார்த்தைகளை கேட்டு நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த நாளில் எங்களோடு பேசினீரே, யோவான் நற்செய்தி 8வது அதிகாரம் 36வது இறை வார்த்தையில், மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு விடுதலை அளிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக விடுதலை பெற்ற பிள்ளைகளாய் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ முடியும். ஏனென்றால் நீர் மட்டுமே எங்களுக்கு விடுதலை தருகின்றீர், நீர் மட்டுமே எங்களை தேற்றுகின்றீர், நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். எங்களை மட்டுமல்ல, யார் யாருக்காக ஜெபிக்கிறோமோ எங்களுடைய ஜெப குரலை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் மேன்மையாக வைக்கின்றீரே. அந்த தருணத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை போல் வாழவும் உம்மை போல் இருக்கவும் எங்களை பலப்படுத்திடுவீராக. உமது வார்த்தைகளை கடைபிடிப்பவர்கள் என்றுமே சாக மாட்டார்கள் என்று யோவான் நற்செய்தி 8வது அதிகாரம் 51வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே. அனுதினம் உமது வார்த்தைகளினால் பேசுகின்றீரே. அந்த வார்த்தைகளை கடைபிடித்து அந்த வார்த்தையின்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களை கைவிடாத தெய்வம் அல்லவா? உமது வார்த்தை எங்களுக்குள் இருக்கும் பொழுது கனி தரக்கூடிய நல்ல ஒரு மரமாய் இந்த உலகத்தில் செழித்து வளருவோம் என்பதையும் நாங்கள் உணர்கிறோம் அப்பா. நீர் உமது சீடர்களுக்கு சொன்னீரே, அமைதியை நான் உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், நான் தரக்கூடிய அமைதி இந்த உலகம் தரக்கூடிய அமைதியை போன்றது அல்ல என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 27வது இறை வார்த்தையில் அந்த அமைதியும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இந்த நாளிலே இந்த நேரத்திலே எங்களுடைய குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. கணவன் மனைவிக்கு இடையே நல்ல ஒரு மனமாற்றத்தை கொடுப்பீராக, நல்லதொரு உறவை அமைத்து கொடுப்பீராக. ஆண்டவரே, சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் நோய் நொடிகளிலும் அவர்கள் இணைந்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோயினால் பாதிக்கப்பட்டு மனநிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். கொடிய நோயினால் குணப்படுத்த முடியாத நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களை உம்மை சார்ந்தவர்களாக மாற்றி உமது ஆணி தழும்புள்ள கரம் அவர்களை தொட்டு இந்த நாளிலே மெய்யான குணமாக்கும் வல்லமை கடந்து வந்து முழு குணமும் அடைந்து பூரண சுகம் அடைந்து அவர்கள் திரும்ப தன்னுடைய வீட்டிற்குள் கடந்து வந்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலும் முத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரை, கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மரித்து போன அனைத்து ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டுக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி ஒவ்வொரு நாளும் பாம்பை கண்டு ஓடுவதைப் போல் பாவத்தை கண்டு ஓடக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.